Hi friends, welcome to Geetha's Recipes. இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன், தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சால்ட் ஒரு ஆஃப் அ டீஸ்பூன் போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். நான் தயிரும் சால்ட்டும் போட்டது வீடியோ எடுக்கல, ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மூணு பொருளும் சேர்த்து சிக்கனை நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த மேரினேட் பண்ண சிக்கனை ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஊறினா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சிக்கன். இப்போ ஒரு பாத்திரத்தில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பட்டை கிராம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். பிரியாணிக்கு வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக வரும் நமக்கு. அதனால் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இன்னும் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் வதக்கிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அடி பிடிக்கும். கேஸை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் மஞ்சள் தூள் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் அதில் சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதில் சிக்கன் நல்லா வதங்கட்டும். சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினா தான் அந்த உப்பு காரம் எல்லாம் அந்த சிக்கனில் ஊறி நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளியும் ஒரு கை பிடி அளவு புதினா இலையும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு தக்காளி போட்டிருக்கேன். புதினா நம்ம ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். தக்காளி புதினா எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் தயிர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கப் அளவு தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே சிக்கனில் வேறு தயிர் ஆட் பண்ணியிருக்கோம். நூறு எம்எல் தயிரில் பாதி தயிர் நான் இப்போ சேர்த்துருக்கேன். மீதி பாதி சிக்கன் ஊற வைக்கும்போது அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி மசாலா தயிர் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் இப்போ சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிலோ வந்து நம்மளுக்கு இதில் வந்து மூணு கப்பு வரும். மூணு கப்பு ஒரு கால் கப்பு எக்ஸ்ட்ரா வரும் இந்த டம்ளரில். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ சிக்கன் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ அரிசியை கழுவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும்.
மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ மூணு கப்பு ஒரு கால் கப்பு இருந்தது. நான் இதில் வந்து நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். மீதி நம்ம தயிர் இந்த இதிலலாம் சிக்கனில் இருந்தெல்லாம் தண்ணி வரும், அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க நீங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கழுவி நம்ம வச்ச அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அரிசி நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் இழுத்து சுண்டி வரும்போது அந்த தண்ணியெல்லாம் அந்த அரிசி அப்சார்ப் பண்ணிக்கும். அந்த டைமில் நம்ம தம் வச்சிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது இதில், தண்ணி நல்லா இழுக்கட்டும். இப்போ ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதில் லெமனை பிழிஞ்சிட்டு அரிசி உடையாமல் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தம் வச்சுக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி அது மேலே ஒரு வெயிட் வைக்கணும். நான் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற அந்த உரல் இருக்குது, அதை எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக வெந்து வந்திருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ பொல பொலன்னு இருக்குது சீரக சம்பா பிரியாணி. அரிசி ஒன்று கூட உடையலை. சுவையான சீரக சம்பா பிரியாணி இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா பொல பொலன்னு வெந்து சுட சுட சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தயார். இது நம்ம ஆனியன் ரைத்தாவோட கத்திரிக்காய் கிரேவியோடு வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.
சுட சுட சிக்கன் பிரியாணி தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நாங்கள் உங்களுக்கு போடுறோம்.